இந்த படிக்காத மருமகளோட மாமியார் சமையல் வேலைகளை ஒன்றும் பார்க்காம என்னடி பண்றேன்னு சொல்லி அந்த பொண்ணை திட்டும் போது அந்த பொண்ணு சொல்றா, இப்பதான் அரிசியை அடுப்புல வச்சேன்னு. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, படிச்சிருந்தா தானே எல்லா வேலையும் கரெக்டா எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், படிக்காத தத்தின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. உடனே மருமகளை கூப்பிட்டு இதுல என்ன எழுதிருக்கு படிமான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, எனக்கு தானே படிக்க தெரியாதுன்னு. இதனால அந்த மாமியாரும் ஆமா ஏன்னா இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு மருமகளை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணோட கணவன் எல்லாரும் சைன் பண்ணியாச்சு, என்னோட மனைவி மட்டும் தான் சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு மனைவியை கூப்பிட்டு இதுல ஒரு சைன் பண்ணுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு சைன் பண்ண தெரியாதுன்னு. இதனால மாமியார் சொல்றாங்க, உனக்கு படிக்க தான் தெரியல, சைன் கூட பண்ண தெரியல, நீ ஏதாவது ஒரு பொம்பளையான்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கணவன் சொல்றான், சைன் பண்ண நான் உனக்கு கத்து தரேன் வான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து கத்து கொடுக்குறான். அதுக்கப்புறமா வாரவங்க போறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே என் மருமக படிக்கலன்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி பேசுறாங்க. இதனால கவலைப்பட்ட அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு கால் பண்ணி சொல்றா, எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு, அதனால புக்ஸ் இருந்தா கூடன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட வாங்கி அந்த புக்ஸ் எல்லாத்தையும் படிச்சு இந்த பொண்ணு படிக்க கத்துக்கிறா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாமியார் பார்த்து இப்ப படிச்சு நீ என்னதை கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு மருமகளை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் கொரியர் வருது. உடனே அந்த பொண்ணு அந்த கொரியரை வாங்க போகும்போது அந்த பையன் சொல்றான், ஒரு சைன் பண்ணுங்கன்னு. அப்ப அந்த பொண்ணு சைன் பண்ணி அந்த கொரியரை வாங்குறா. இதெல்லாம் பாத்துட்டு இந்த மாமியார் சைன் மட்டும் தானே பண்ற, உனக்கு படிக்க தெரியாதேன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் இந்த அம்மா மொபைலை வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு லிங்க் வருது. அந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னா அக்கௌண்ட்ல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை ஹேக் பண்ணி எடுத்துடுறாங்க. இதனால அந்த அம்மா பயந்து போயிட்டு இது மட்டும் என்னோட பையனுக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவானேன்னு சொல்லிட்டு உடனே பையன்கிட்ட போய் சொல்றாங்க, உன் மனைவி தான் மொபைல் இவ்வளவு நேரம் வச்சிருந்தா எதையும் அமர்த்தி தொலைச்சிட்டா பாருப்பா, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல இருந்து காலி ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது உடனே அந்த பையன் கோவப்பட்டு அவனோட மனைவியை கூப்பிட்டு, நீ தானே படிச்சு இல்ல மொபைல்லாம் உனக்கு யூஸ் பண்ண தெரியுமா, போனால பாரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் காணாம போயிருச்சு, இப்ப என்ன பண்றதுன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நான் போனை எடுக்கவே இல்லைன்னு. உடனே இந்த பையன் சொல்றான், எப்படியாவது உங்க அப்பா கிட்ட சொல்லி மொத்த பணத்தையும் வாங்கி கொடு, இல்லாட்டி வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிடுவேன்னு சொல்லும் போது உடனே அந்த பொண்ணு அவங்க அப்பா கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நான் படிக்கலன்னு சொல்லி என்ன மட்டம் தட்டி பேசுறாங்கன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை நான் அக்கௌண்ட்டுக்கு போட்டுறேன்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது கணவன் குளிச்சுக்க இருக்கும்போது அவரோட போனுக்கு கோல் வருது. உடனே அந்த பொண்ணு அதை ஆன்சர் பண்ணி மேனேஜர்கிட்ட சொல்றா, ஹஸ்பண்ட் வீட்டுல தான் இருக்காருன்னு. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து சொல்றான், யாரு போன் பண்ணதுன்னு. அப்ப அந்த பொண்ணு நடந்த விஷயத்தை சொல்லும் போது கணவன் சொல்றான், நான் ஆபீஸ்ல இருக்கேன்னு மேனேஜர்கிட்ட போய் சொன்னேன், உன்னை யார்ட்டி போன் ஆன்சர் பண்ண சொன்னது, படிச்சிருந்தா தான் இதெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு மனைவி திட்டும் போது மனைவி சொல்றா, போது நிறுத்து, வீட்டுக்கு வந்த மருமக கூட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா, எங்க அப்பா பொண்ணை கொடுக்கும் போது நான் படிச்சில்லன்னு சொன்னாரு, ஆனா சொத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டதுன்னு என்ன கல்யாணம் பண்ணேன், உங்களை மாதிரி ஒரு கேவலமான குடும்பத்துக்கு கூட நான் இருக்கிறத விட இங்க இருந்து நான் போறேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அங்க இருந்து போக பார்க்கும்போது உடனே மாமியார் என்ன மன்னிச்சிருமா, நான் தான் நீ படிக்கலன்னு சொல்லி ஒரே காரணத்தினால உன்னை இப்படி கேவலமா நடத்திட்டேன், அன்னைக்கு பணம் காணாம போனது கூட காரணம் நான் தான் சொல்லி நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதனால கணவனும் என்ன மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு உன்னை நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அந்த பையன் வந்து படிக்க வைக்கிறான்.